அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். இன்றைய இறையமுதத்திலே நாம் பார்க்க இருப்பது முருகப்பெருமான் மீது அருளப்பட்ட ஸ்ரீ குஹ பஞ்ச ரத்னஸ்துதியின் நான்காவது ஸ்லோகத்தை பார்க்க இருக்கிறோம். வாருங்கள். ஸ்வாமிநாதம் தயாசிந்தும் பவாப்தே தாரகம் பிரபும் நிஷ்கலங்கம் குணாதீதம் வந்தே குஹம் உமாசுதம்। ஸ்வாமிநாதம் தயாசிந்தும் பவாப்தே தாரகப்ரபும் நிஷ்களங்கம் குணாதீதம் வந்தே குஹம் உமாசுதம்। இதன் பொருள், சுவாமிநாதனும் கருணைக் கடலும் சம்சாரமாகிய கடலை கடக்க உதவுபவனும் தலைவனும் கலங்கமற்றவனும் குணங்களுக்கு அப்பால் உள்ளவனும் உமாதேவியின் மகனுமாகிய குகனாகிய முருகப்பெருமானை அனுதினமும் நான் நமஸ்கரிக்கிறேன். இதன் தொடர்ச்சியை அடுத்த பதிவிலே பார்ப்போம். நன்றி, வணக்கம்.